இந்த 2025 தீபாவளி உங்க இல்லங்கள்ல தீப ஒளி பிரகாசமாக ஆகணும், இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு சூப்பரா அமையணும்னா இந்த தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல கையில தான் இருக்கு.
ஆமா,
ஏன்னா இந்த வீடியோவே இந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இருந்து தான் எடுக்கிறோம்.
இந்த இடத்துல இருந்து தான் எடுக்கிறோம்.
ஏன்னா காலையில பூஜை போச்சு, சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு மதிய வேலையில அந்த இடைவேளை அந்த டைம்ல நாங்க இந்த வீடியோ.
தீபாவளிக்கு எல்லாரும் 1000 வாலா நிறைய பட்டாசுகள் வெடிப்பீங்க, ஷார்ட்ஸ் இதெல்லாம் வெடிப்பீங்க. அதே போல 6 மணிக்கு ஒரே ஒரு வாட்டி இந்த தீபத்தை ஏத்தி பாருங்க, உங்க வீட்டுல இருக்கிற கஷ்டம் எல்லாம்
குபேரனுடைய எண் எந்திரம் கொடுக்கப்படுகின்ற இந்த தீபத்தை வாங்கி நீங்க ஏத்தும் பொழுது உங்க இல்லங்கள்ல பிரகாசம் மட்டும் இல்லைங்க, செல்வ செழிப்பும் குவியும்.
கலசம் அப்படின்னும் பொழுது தெய்வத்தை ஆவகானம் பண்ணக்கூடிய ஒரு டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பானை அப்படின்றது நம்ம பொன் பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலசத்தையும் பானையும் ஒரு சேர்த்த பண்ணப்பட்ட இந்த தீபத்துல யார் ஒருத்தர் விளக்கேத்துறாங்களோ குபேரன் அப்படின்னு சொல்லக்கூடிய யக்ஷராஜனின் அனுகிரகம் பரிபூர்ணமா
குபேர பூஜை பண்ணும்போது இந்த குபேர கலச தீபத்தை நம்ம இல்லங்கள்ல ஏத்தி அந்த குபேரனை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி, குபேரர், பெருமாள் இவங்க எல்லாருமே ஒரு சேர நம்ம இல்லம் தேடி 500 ரூபாய் மதிப்புள்ள இந்த தீபம், எண் எந்திரம் பிளஸ் இந்த கிளாத்தோட உங்க எல்லாருடைய இல்லங்கள்லயும் இந்த தீப ஒளி திருநாள் வந்து பிரகாசமாகட்டும்.
வருவாங்க.
மகாலட்சுமிக்கு உரித்தான தாமரை மலர்ந்த இந்த தீபம் உங்க இல்லத்துல வாங்கி அவசியம் ஏத்துங்க.
கேட்டுக்கிறேன்.
இந்த தீபத்தினுடைய முழு விபரம் வீடியோக்குள்ள வந்து தெரிஞ்சுக்கோங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீபாவளி வந்துருச்சு இல்லையா? சோ தீப ஒளி திருநாள் அன்று நம்ம இல்லங்கள்ல ஒளி பிரகாசமா எரியணும். அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம வீடு வந்து நல்ல கலகலப்பா சந்தோஷமா சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னா நம்ம SRISHTI OLIயில ஒரு சூப்பரான தீபம் வந்திருக்கு. இந்த தீபத்தை நம்ம இல்லங்கள்ல வாங்கி ஏத்தும் பொழுது பலவிதமான நற்பலன்கள் கிடைப்பதோட மட்டும் இல்லாம செல்வ செழிப்பு நமக்கு உயரும். அது என்ன தீபம், அதை ஏத்துறதால என்ன பலன், இதை பத்தி தான் இந்த முழு வீடியோவும் பார்க்க போறீங்க. முழு வீடியோவையும் பாருங்க. அந்த தீபத்தை வாங்கி கண்டிப்பா உங்க இல்லங்கள்ல ஏத்துங்க. Sai Balaji அவர்கள் கிட்ட அந்த தீபத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பு. என்ன தீபம் வந்திருக்கு SRISHTI OLIயில, அதை பூஜை பண்ணி நம்ம மக்களுக்கு எப்படி கொடுக்க போறோம்?
ஸோ நம்மளோட SRISHTI OLIயில ஒவ்வொரு விழா அப்பவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நல்ல ப்ராடக்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சித்தர்கள் வழியில குரு உபதேசத்தோட ஒவ்வொரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம். அது மாதிரி தீபாவளி திருநாள்ல நமக்கு வருஷம் வருஷம் ஒரு பொருள் கொடுத்துட்டு தான் இருக்கும்.
கொடுப்போம். ஆமா,
இருந்தாலும் கூடுதலா அவங்க பூஸ்டப் மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அது அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
கண்டிப்பா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை இந்த புவனேஸ்வரி அம்பாலே நடத்த அதுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்தாபனத்துல யார் ஒருத்தர் பக்தியோட முழு நம்பிக்கையோட காலடி எடுத்து வச்சு சில பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை மாத்தணும்னு எழுதப்பட்டிருக்கோம், நிச்சயமா அவங்க அந்த பொருட்களை வாங்கி அவங்களோட வாழ்க்கையில இருக்க கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிட்டு இருக்காங்க. அதுல நீங்களும் ஒருத்தரா மாறுறதுக்கு இந்த பதிவு கூட உங்களுக்கு ஒரு வழியா இருக்கலாம். ஸோ நம்மளோட கடை டைமிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காலையில 10:30 மணில இருந்து நைட்டு 8:30 மணி வரையும் இருக்கு. அதே போல வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் விடுமுறை. ஸோ வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள்.
கண்டிப்பா.
தீப ஒளி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, தீபாவளினா எல்லாரோட மைண்ட்ல போய் நிக்கிறது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பட்டாசு, இனிப்பு வகைகள், அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியன், இதுதான் போய் நிற்கும்.
<laughs> உண்மை.
ஸோ தீப ஒளி அப்படின்றது நரகாசுரன் அப்படின்ற அசுரனை வந்து சம்ஹாரம் பண்ணி கிருஷ்ண பரமாத்மா வந்து நம்ம எல்லாருக்கும் விமோச்சனம் கொடுத்தார் அப்படின்றதுதான் நம்ம வந்து ஒரு இருள் விலகி நமக்கு ஒளி கிடைச்சது.
ம். கொடுத்தனார்.
அதாவது வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியிலிருந்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு நான் எப்பயுமே சொல்வேன்.
ம்.
ஸோ அதே போல ஒளி அப்படின்னும் பொழுது நம்ம கிராக்கர்ஸ்ல கூட பட்டாசுல கூட பாத்தீங்கன்னா வெளிச்சம் வரும், டக்குன்னு வெடிக்கும், ஒரு புகை வரும், திடீர்னு நம்ம கண்ணெல்லாம் இருட்டாம ஆயிடும்.
<laughs>
ஸோ சில பேர் வீட்டுல சொல்லுவாங்க பட்டாசா வாங்கி பைசா கருகி தள்ளுறான் அப்படின்னு திட்டுவாங்க, நம்ம கரியாகான்னு திட்டுவாங்க.
ஆமா, ஆமா. கரியாகிறான்னு திட்டுவாங்க.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா குபேரனுக்கு வந்து இந்த தீபாவளிக்கு வந்து சாயங்காலம் 6 மணிக்கு பூஜை பண்ணுவாங்க.
ம். குபேர பூஜை.
லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம கோவில்ல, இப்ப நம்ம கோவில்ல இருந்து பண்றதுனால வருஷ வருஷம் அந்த கோவில்ல வந்து பூஜை இருக்கு.
வருஷா வருஷம் போகும்.
ஸோ இதுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி விஷயங்கள் தெரியணும்னா அதுக்கு தனியா நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கோவில்ல சார்ந்து நீங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு தனியா இருக்கு. அதே போல நம்ம வீடுகள்ல இப்ப நிறைய பேர் வீட்டுல இருப்பாங்க, லாங்ல இருப்பாங்க, நம்ம கோவிலுக்கு வரணும்னு ஆசை இருக்கும், ஆனா லாங்ல இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ பூஜையில தனியா கான்ட்ரிபியூஷன் பண்ணாலும் வீட்டுல நான் பண்றதுக்கு எனக்கு வேணும் சார் பொழுது நம்ம சைட்ல குபேர பானை அப்படின்றது வருஷம் வருஷம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. கொடுப்போம். ஆமா.
குபேர பானை இருக்கு, லக்ஷ்மி குபேர விக்கிரகங்கள் இருக்கு.
ம்.
அது இல்லாம தீபாவளினா காலையில கங்காஸ்தானம் ரொம்ப முக்கியம். அந்த கங்காஸ்தானத்துக்கு நம்ம தோஷ நிவர்த்தி அந்த ஆயிலும் அந்த பொடியும் வச்சிருக்கோம்.
ம். ம்.
அதை நம்ம வீடியோவும் இப்போ போட போறோம்.
பொடியும் குடுக்குறோம். ஓகே.
ஸோ இந்த விஷயங்கள் வந்து காலையில ஸ்நானம் பண்ணிட்டு அந்த கங்கையில குளிச்ச அந்த பலனை பெற்றதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல 6 மணிக்கு கரெக்டா 6 மணிக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும்.
ம்.
அப்ப லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும்னா ஆல்ரெடி நான் லக்ஷ்மி குபேரன் விக்கிர வச்சிருக்கேன், லக்ஷ்மி தீபம் வச்சிருக்கேன், குபேர தீபம் வச்சிருக்கேன், நான் இதை பண்றேன் அதை பண்றேன், ஆனா எனக்கு இன்னுமே விமோச்சனம் கிடைக்கல, இல்ல எனக்கு ஒரு மாறுதலுக்கு வேணும், எனக்கு வந்து மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் குபேரனோட எண் யந்திரம். அந்த எண் யந்திரம் என்னன்றது இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்லையும் சரி இல்லை ஒரு இடத்துலயும் சரி அட்டண்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ம்.
ஸோ எவ்வளோ பேர் ப்ரெசென்ட் ஆயிருக்காங்க பாருங்க அப்படின்வாங்க.
ஆமா, ஆமா.
நவகிரகம் கூட 9 அப்படின்னு தான் பிரிக்கிறோம்.
ம்.
நவகிரகம் அப்படின்னா 9ன்னு ஆயிடுது. அதே போல பாத்தீங்கன்னா நவத்வாரம் இந்த மாதிரி கணக்கு இருக்கு. இந்த 9ன்றது ரொம்ப விசேஷமானது. அதே போல அந்த குபேரனோட எண்ணன்றதையும் 3 மூணா 3 மூணா பிரிச்சிருப்பாங்க. அதுவும் 9 கட்டங்கள் உடையது தான். ஸோ அதே நம்பர்கள் இருக்கும். ஸோ 21ல இருந்து 28 வரைக்கும் அதுல இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் இருக்கும்.
நம்பர்ஸ் இருக்கு. அது நம்ம இந்த தடவை கொடுக்குறோம்.
ஆமா, இந்த வாட்டி அதை வந்து பூஜை பண்ணி பாத்துடலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்துடலாமா என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறோம் அப்படின்றத நாங்க இப்போ உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஸோ முதல் எடுத்தோடனே யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சிகப்பு கம்பள விரிப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உட்கார அந்த சீட் அப்படின்றது ரொம்ப பார்ப்பாங்க.
ம் ம்.
நடந்து வரக்கூடிய அந்த பிளேஸ் ரொம்ப பார்ப்பாங்க.
பாதைகள்.
நீட் அண்ட் கிளீனா இருக்கா, அழகா இருக்கான்னு.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஸோ இப்போ குபேரனை நம்ம வைக்க போறோம், அந்த குபேர வழிபாடு பண்ண போறோம்னா இந்த வெல்வெட் கிளாத்ல ஆன இந்த ஆசனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா மரப்பலகை வைப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்.
ஸோ இப்போ இருக்கிற இதுல வந்து சார் நாங்கள் நிறைய பொருள் வீட்டில் எக்கச்சக்கமா ஏற்கனவே இருக்கு, வைக்கிறதுக்கு இடம் தான் சின்னதா என்ன வேணும் அப்படின்னு கேட்கறாங்க.
இல்ல. ஆமா.
அதனால இது ஈஸியாகவும் க்ளீனும் பண்ணிக்கலாம், இதுவும் பண்ணிக்கலாம், காம்பாக்டாகவும் இருக்கும் சின்னதா.
ஆமா. காம்பேக்டாவும் இருக்கு.
ஸோ நான் சொன்ன குபேரனோட எண் எந்திரம் இதுதான். இப்போதான் பூஜையில வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ பூஜை போயிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்கும் பொழுதெல்லாம் பூஜை முடிஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா இனி சாயங்காலத்தோட முடியுது.
கரெக்ட். ம்
ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி பாருங்க, 1லேருந்து 21லேருந்து 28 வரைக்கும் தான் நம்பர் இருக்கும். ஸோ 21, 22, 23, 24, 25, 26, 27, 28 இந்த இதுல ஆமா மாறி மாறி வரும்.
ம் ம். 28. அது வந்து மாறி மாறி வருது.
ஸோ இது வந்து குபேரனோட எண் யந்திரம்னு சொல்லுவாங்க. எதனால இதை பிரிக்காம அப்படியே பூஜை பண்றோம்னா, பிரிச்சிட்டோம்னு சொன்னா கருத்துரும். ஏன்னா காப்பர்ன்றனால கருத்துரும்.
ஓகே. காப்பருங்கிறதால.
ஸோ அதனால பூஜை பண்ணிட்டு அனுப்பும் பொழுது நம்ம உள்ள இந்த சந்தன குங்குமம் வச்சு அனுப்பி விட்டுறோம்.
சரி. ம்
ஸோ இது வந்துக்கு பேர் வந்து குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எப்பயுமே நம்ம வந்து குபேர பானைன்றது தனியா கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வீட்டுல அது வச்சிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குபேரனோட எண் யந்திரம் இருக்கும் வெள்ளியில.
ம் ம் ம்.
ஸோ இது வந்து எப்படின்னா குபேரனையே அப்படியே டோட்டலா ஆவகானம் பண்ற மாதிரி. ஸோ ஆத்ம தீபம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து ஆத்ம தீபம், கமல தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கமல தீபம்.
ஸோ ஆத்மாத்மா கமலம், அதாவது நம்மளோட உச்சி வந்து சரசரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே வந்து மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே கிரவுண்ட் லெவல்ல இருந்து நம்ம பூஜை பண்ணும் பொழுது கிரவுண்ட் அந்த எர்த் அந்த சக்தியை வந்து கிரகிச்சு நம்மளோட சரசரத்துல ஆகாயத்துல கொண்டு போய் சேர்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்கு.
ம்.
ஸோ நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து நிறைய பிரிவுகளா பிரிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த யார் பணம் வச்சிருக்காங்களோ அவங்க தான் ரிச்சஸ்ட் பர்சன் நினைச்சிருக்கோம். குணம் வச்சிருக்கவங்களா ரிச்சஸ்ட் பர்சன் கிடையாது.
யாருமே இப்ப அத மதிக்கிறது கூட இல்ல.
ஆமா, பணம் இல்லாத மனிதன் பிணத்திற்கு சமமானவன் அப்படின்றது என்னோட குருவோட வாக்கு.
குணத்துக்கு மதிப்பு இல்ல. பிணத்துக்கு சமம். உண்ம.
அதை நம்ம பொய்ன்னே சொல்ல மாட்டேன். எதனாலனா பணம் கையில நிறைய பணமும் செல்வந்தனா இருந்தாங்கன்னா அவன் கெட்டவனா இருந்தா கூட அவரை மாதிரி ஊர்ல உத்தமனை பார்க்கவே முடியாது.
ம்.
அந்த அம்மா நல்லவங்களே இல்லைன்னா அந்த மாதிரி உத்தமங்களை பார்க்க முடியாதுதான் வருது.
ஆமா. <laughs> உண்மதான்.
ஸோ வாழ்க்கையில கொடுக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு பணம் எல்லாருக்குமே வருதான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அந்த காலத்துல கம்மியா உழைச்சாங்க, அதிக வருமானம் இருந்துச்சு.
ம்.
ஆனா அது போதுன்ற மனசு இருந்துச்சு.
ம் ம் ம்.
ஆனா இந்த காலத்துல கடினமா உழைக்கிறாங்க. 24 மணி நேரம் சொன்னோம்னா 21 மணி நேரம் உழைக்கிறது கூட தயார்.
ம்.
ஸோ எதெல்லாம் பண்ண முடியுமோ இந்த ஆள் இன்னார் இந்த வேலை தான் பார்க்கணும் அந்த காலத்தை பிரிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது.
இந்த தடவ பிரிப்பு அந்த மாரி பிரிக்கிறதே இல்ல.
முடி வெட்டுறதுக்கு எல்லாரும் போறாங்க, மீன் விற்கிறதுக்கு எல்லாரும் போறாங்க, கறி வெட்டுறதுக்கு எல்லாரும் போறாங்க.
ஆமா. ஆமா.
கேமரா பிடிக்கிறதுக்கு எல்லாரும் போறாங்க, சுவாமிஜியா எல்லாரும் மாறிடுறாங்க, எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிடறாங்க.
பேசுறது.
இப்போ இன்னார் இதுலதான் போகணும். அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு நாங்க என்னையும் சொல்லலாம், ஐடிக்கு படிச்சுட்டு ஐடிக்கு போகாம பாருங்க ஆன்மீக கடை வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இன்னாருக்கு இதுதான் எழுதப்பட்டிருக்கு, அது யாராலையும் மாத்த முடியாது.
எழுதல.
ஆனா இதுதான் சூட்டபிள் ஆவான்னு ஒண்ணுத்துக்கு பல முறை யோசிக்கணும். இப்ப நான் வந்து இதுல வரும்பொழுது என் குரு கிட்ட எல்லாம் கேட்டேன், எனக்கு இது வந்து கரெக்டா வருமா?
ம். ம்.
ஏன்னா அம்பாலே விரும்பி ஒரு கடையில வந்து உட்காந்து அந்த கடையை நடத்த சொல்லி ஒரு சேவகனை வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. கடையை நான் நடத்தினேன்னா இது சாத்தியமே கிடையாது. கடையை அம்பாள் நடத்துனா தான் சாத்தியம்.
ம்.
ஸோ எனக்கு ஓனர்ன்றது கரெக்டா இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓனர் இருக்காங்க.
புவனேஷ்.
ஸோ ஒருத்தர் மனுஷனை வந்து கடவுளா நினைப்பாங்க, முதலாளி நீங்க தான் எனக்கு தெய்வம், வருஷம் வருஷம் எனக்கு எல்லா போனஸ் எல்லாம் கொடுத்துறீங்க, என்னென்னமோ பாத்துறீங்க அப்படின்னு.
ம். ம்.
ஸோ இப்போ சமீபத்துல கூட கோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கா, அங்க ஒருத்தர் சந்திக்கிறோம். அவர் சொல்றாரு, கடனை உடனே வாங்கி வேலை பாக்குறேங்க, எல்லாருக்கும் குத்துட்டேன், ஊர்ல இருக்கிறவன்லாம் சொல்றான் பண கொழுப்பத்தையும் ஆடுறான் அப்படின்னு.
ம்.
ஆனா அவனுங்க நல்லா இருந்தாதான் நான், அதாவது வேலை பாக்குறவங்க நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா.
நாம ஆமா உண்ம.
அதே போலதான் கடவுளுக்கு யார் ஒருத்தர் சேவை செய்யறாங்களோ, நீங்க வேலையா செஞ்சாலும் சரி, கடமைன்னு செஞ்சாலும் சரி, இல்ல ஆத்மாத்மா செஞ்சாலும் சரி, கடவுளுக்கு அத உள் கடந்து தேடணும். நமக்குள்ள இருக்கிற கடவுளை நீங்க ஆத்மார்த்தமா பூஜிக்கும் பொழுது, ஆத்மாத்மா சேவிக்கும் பொழுது அந்த கடவுள் சந்தோஷம் அடைந்து எண்ணில் அடங்காத செல்வத்தை கொடுப்பாரு. சமீபத்துல இது ஒண்ணுக்கு நான் கேட்டது, அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நம்ம வருமானம் வரும்போது எவ்வளவு சந்தோஷப்படுறோம். எப்பா எனக்கு இன்னைக்கு பார்த்தா என் அக்கௌண்ட்ல வந்து 1 லட்ச ரூபா வந்துருச்சு, 2 லட்ச ரூபா வந்துருச்சு, இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை 10 லட்ச ரூபா வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறோம்.
கண்டிப்பா. ரொம்ப ஹேப்பியா இருக்கும். முகமே மலர்ச்சியா இருக்கும். ம்.
ஆனா அதுவே செலவு வரும்போது ஐயோ காசே இல்லை, வர காசெல்லாம் இப்படி போகுது அப்படின்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ
ஐயோ! செலவு வருதே! உண்ம. அவங்க கிட்ட பணம் தங்காது.
சுத்தமா பணம் தங்காதான்.
ஐயய்யோ!
அக்காவும் கரெக்டா சொல்றாங்க.
பாத்துக்கோங்க.
அதாவது எந்த அளவுக்கு பணம் வரும்பொழுது சந்தோஷப்படுறோமோ அதே அளவுக்கு பணத்தை செலவழிக்கும் போதும் சந்தோஷப்படணுமா,
அந்த அளவுக்கு. ஆமா, ஆமா. குடுக்கும்போது சந்தோஷமா குடுக்கணும்.
கொடுக்கணும். ஐயோ இது ஏன் வந்துச்சு, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னா கூட எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு நோய் நோயின்னு வந்து இவங்களுக்கு செலவு பண்றது நமக்கு வேலையா போச்சு நம்ம அப்படின்னு நினைக்கிறதோட அந்த டாக்டருக்கு நம்மளால இன்னைக்கு பிரயோஜனம் அப்படின்னு சந்தோஷமா கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்றாங்க.
ம். <laughs> ம். ஏதோ ஒரு விஷயம் கடவுள் வந்து நம்மள இப்ப இன்னைக்கு கொடுக்க வச்சிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு இவங்க மூலியமா நமக்கு படி அளக்கிறாரு அப்படின்னு நம்ம.
அவ்வளவுதான்.
அதே மாதிரி படி அளக்கிற பெருமாள் அப்படின்னா நீங்க கேள்விப்பட்டீங்க. எப்பயுமே குபேர பானை நீங்க பாத்தீங்கன்னா இது பானை மாதிரி தான் இருக்கும். சோ குபேர பானைன்னு சொல்லுவாங்க. சோ இந்த குபேர பானையில குபேரனுக்கு தேவையான, லக்ஷ்மிக்கு தேவையான, பெருமாளுக்கு தேவையான எல்லா விதமான அபூர்வ ஆன்மீக அதிசக்தி வாய்ந்த வேர்கள் எல்லாம் கொண்டுதான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இதை வந்து ஃபுல்லாவே சீல் பண்ணிட்டாங்க. இதுக்கு தீபம் பேரு வந்து ஆத்ம தீபம் பேரு. யார் ஒருத்தர் ஆத்மாத்மா இதுல இருந்து நெய் விட்டு தாமரை தண்டு திரி போட்டு மனதார ஏத்துறாங்களோ, அந்த 6 மணிக்கு குபேர பூஜை பண்றாங்களோ, அவங்க வீட்டுல நிலையான செல்வம் வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நிலையான செல்வம்னா என்ன? நோய் நொடி இல்லாத வாழ்றது, மன நிம்மதி மன சந்தோஷத்தோட இருக்காது.
அதான்.
மன நிம்மதி மன சந்தோஷம்னா என்ன? அப்பா நான் திருப்தியா இருக்கேன், என் பையனை நல்லா ஸ்கூல்ல சேர்த்துட்டேன், என் குழந்தைய நல்லா படியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், என் குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கதிகள் வந்து போச்சு, யாரும் நோய் நொடி இல்லாம இருக்காங்க, என்னோட அக்கௌண்ட்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது, என்னோட நான் இறந்து போனா கூட அவங்க கஷ்டப்பட முடியாத ஒரு வாழ்க்கையை நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு யார் ஒருத்தர் சொல்றாங்களோ அவங்க வாயால அந்த வாழ்க்கையை இந்த தீபம் ஏத்துறதுனால கிடைக்கும். அதாவது கடன் பட்டார் நெஞ்சாம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அதாவது கடன் பட்டவங்களோட நெஞ்சம் எப்படி கலங்குதோ அது மாதிரி தான் இலங்கை வேந்தன் கலங்கி இருப்பான் அப்படின்றது ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் முயற்சிக்கிறான். அதாவது கடன் பொழுது மனுஷங்கிட்ட வாங்கின கடன் மட்டும்தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்சன் கிட்ட வாங்கிட்டா 10ஆம் தேதி ஆயிடுச்சு எப்படிடா கொடுக்கறது அப்படின்னு கலங்குறோம்.
ம். ம்.
இன்னுமே தேவ கடன் இருக்கு, பித்ரு கடன் இருக்கு, ரிஷி கடன் இருக்கு, இந்த மாதிரி நிறைய கடன்கள் இருக்கு.
ம்.
சோ குபேரன்றவர் கடன் கொடுத்தவர், கடன் வாங்கினவர்கள். பெருமாள் தான் கடன் வாங்கினவர், குபேரன் வந்து கடன் கொடுத்தவர்.
கண்டிப்பா. கடன் கொடுத்தவர்.
அப்போ கொடுத்தவன் பெரியவனா கொடுத்துக்கிட்டு இருக்கவன் பெரியவனான்னு கேட்டா கொடுத்தவன் தான் பெரியவன். இன்னைக்கும் கடன் கொடுத்த குபேரனை ஏன் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குபேரன் வந்து புதனோட அம்சம்.
ம்.
சோ புதன் அப்படின்றது செல்வ செல்வாக்கு ஞானம். அதாவது பணம் வந்துட்டா தலைக்கால் புரியாம ஆடுறான் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
பணம் வந்துச்சுப்பா நைட்லாம் கொடை புடிச்சுன்னு போறான் அப்படின்னா கூட கிண்டல் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
பணம் வந்தா கூட நிலையான தன்மை, அதாவது இன்னைக்கு பணம் வந்துருச்சுன்றதுக்கு தாம் தூம்னு செலவு பண்ணாம அந்த பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணும், அந்த பணத்தை முறையா எப்படி செலவு பண்ணணும், இதுக்கெல்லாம் ஞானம் வேணும். இதுக்கெல்லாம் படிப்பறிவுன்றது அது ரெண்டாவது. படிக்கிறது ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்கறதோ காலேஜ்ல சொல்லிக் கொடுக்கறதோ நீங்க வேலைக்கு போற இடத்துல வரவே வராது. என்னதான் நீங்க கேமரா எடுக்க கத்துக்கிட்டாலும் அந்த இடத்துல அந்த கேமரா பிடிக்கும் போது அந்த ஆப்ஷன்ஸை நமக்கு பார்க்கும் போதே ஓ இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல வியாபார இடத்துலயும் இதே தான், அதுலயும் அம்பாலோட பூஜை முறையிலையும் இதே தான். குரு 10 சொல்லி கொடுத்தா கூட நம்ம முயற்சி எடுத்து அதை பண்ணும் பொழுது சித்தியாகும். ஸோ குருவுக்கு சித்தியாகாத சில விஷயங்கள் கூட சிஷ்யனுக்கு சித்தியாகும்.
கண்டிப்பா. சிஷ்யனுக்கு சித்தியாகும்.
ஸோ குருவை மிஞ்சின சிஷ்யன் அப்படின்னா கூட நிறைய பேருக்கு பேர் சொல்லி, அதே போல ரெடி பண்ணி நாங்க கொடுக்குறோம். பூஜை பண்ணி ஆத்மார்த்தமா எந்த அளவுக்கு இதுக்கு மந்திர ஒரு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு இதை கிளென்ஸ் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை வளப்படுத்த முடியிற தன்மைக்கு எங்களால மாத்தி கொடுக்க முடியும். ஆனா பூஜிக்கிறதும் அதை வாங்க வைக்கிறதும் எங்க கையில இல்ல, அது இறைவனின் கையில மட்டும்தான் இருக்கு. ஆமா,
புவனேஸ்வரி கையில தான் இருக்கு. ஏன்னா இந்த வீடியோவே இந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இருந்து தான் எடுக்கிறோம்.
இந்த இடத்துல இருந்து தான் எடுக்கிறோம்.
ஏன்னா காலையில பூஜை போச்சு, சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு மதிய வேலையில அந்த இடைவேளை அந்த டைம்ல நாங்க இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் அப்படின்னு சொன்னது புவனேஸ்வரி மட்டும்தான். புவனத்தை படைத்தவள், புவனம்னா இந்த உலகம், பிரபஞ்சம், எது வேணாலும் சொல்லலாம். இந்த உலகத்தை படைத்த புவனேஸ்வரி இடத்துல இருந்து இந்த புவனேஸ்வரியை கொடுக்குற மாதிரி தான் நாங்க இது பண்றோம். எதனாலனா மனிதனால மாத்தக்கூடிய விஷயங்களை அது எதுவா இருந்தாலும் அது இறைவனால கொடுக்கப்பட்டதுதான். அந்த இறைவன் நினைச்சாதான் நம்ம தலை எழுத்த கூட மாத்த முடியும்.
மாற்ற முடியும்.
சோ ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆளை பிரதிநிதியப்பட்டிருக்காங்க. இப்ப தலையெழுத்து எழுதுறதுக்கு சித்திரகுப்தன், உயிரை எடுக்கிறதுக்கு யமதர்மராஜன், அதுக்கப்புறம் செல்வங்களை கொடுக்கறதுக்கு குபேரன். அப்படியே அதிலே பெண் வடிவம் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதங்கி, இந்த மாதிரி லக்ஷ்மி, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்.
மகாலட்சுமி.
ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே அஷ்டத்துக்கு பாலகர்ல ஒருத்தரா இருக்கக்கூடியது குபேரன், செல்வந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல யட்சிணிகள் 64 யட்சிணிகளுக்கும் சரி யக்ஷர்களுக்கும் சரி எல்லாருக்கும் ராஜனா இருக்கிறவர் குபேரன். அது மட்டும் கிடையாது, குபேரன் அப்படின்றவரு இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா ராஜாவா அரசாட்சி புரிஞ்சதுனால ஒரு மனிதனோட கஷ்ட துன்ப துயரம், உங்களுக்கு வறுமைனா எப்படி இருக்கும், உங்களோட குழந்தை உங்ககிட்ட ரிக்குவயர்மெண்ட் கேட்டா எப்படி இருக்கும், எல்லாமே அவருக்கு தெரியும். அசிங்கம்னா என்ன, அவமானம்னா என்ன, ஏமாத்தினா அது எப்படி வலிக்கும், எல்லாமே குபேரனுக்கு தெரியும். எதனாலனா ராவணன் அவரோட சொந்தம் தான். வந்து என்ன பண்றாரு, அரசாட்சியை புடிங்கிறாரு.
ம் ம்
அதனால சிவன் கிட்ட அழுதுதான் அடுத்தது இந்த பதவியை வாங்குறாரு.
இந்த பதவியே வாங்குறாரு.
சோ உலகத்திலே மிகப்பெரிய பெரிய செல்வந்தனா இருந்தாலும் தலகணம் வந்ததுன்னா அசிங்கப்படணும்ன்றது குபேரன் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க முடியும். ஏன்னா வரம் கொடுத்தவன் தலையில கை வைப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி விநாயகர் பெருமான் வந்து பாடம் புகட்டியிருப்பாரு. அதனால இந்த விளக்கு ஏத்துறது மூலியமா சகலவிதமான செல்வங்களும் தடைகளும் நீங்கி வாழ்க்கையில எண்ணில் அடங்காத விஷயங்கள் நம்ம வீட்டுல வந்து ஒளி பிரகாசிக்கும். அதாவது ஒளின்றது வைரம் அப்படின்னா கூட அந்த வைரத்தை பட்ட தீட்ட தீட்ட தான் அது ஜொலிக்கும் சொல்லுவாங்க. வைரத்தை வைரத்தால அறுக்க முடியும்.
ஆமா ஆமா.
அதே போல நம்ம வைரமா இந்த தீபத்தை கொடுக்குறோம், அதை பட்ட தீட்டுறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை மட்டும்தான்.
பூஜை, அந்த ஆத்மார்த்தம், அந்த நம்பிக்கை.
தீபம் ஆமா, வைராகியத்தோட ஒரு மனிதன் உலகத்திலேயே மிகப்பெரிய காம்ப்ளிகேட்டடான மிஷின், உலகத்திலேயே காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் யாருன்னா மனுஷனோட உடம்பு தான். எந்த நேரமும் எதுக்கு போகுது, எந்த நேரமும் எந்த நேரத்துல எதுவாக, மூளை சாவுன்றாங்க. ஆனா மூளை சாவு அடைஞ்சா கூட அந்த மனுஷனோட உடம்பு இயங்கிக்கிட்டு இருக்கு. மூளை தான் எல்லாத்தையும் யோசிக்குது, யோசிச்சு இன்னார் நீங்க தானே அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த மூளையில இருந்து வரக்கூடிய அந்த இதுதான்.
ஆமா ஆமா. ம்.
ஆனா அதுவே இறந்து போகுதுன்னும் பொழுது ஆனா உடல்ல இருக்க மற்ற உறுப்புகள்லாம் வேலை செய்யுது. அப்போ நமக்கு மிஞ்சின ஏதோ ஒரு தன்மை, ஏதோ ஒரு சக்தி இருக்கு. நீங்க அது உங்களா கூட நினைச்சுக்கிடுங்க. உங்க வீட்டுக்கு இந்த தீபம் வந்துருச்சு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணாலே உங்களோட கஷ்டம் தீர்ந்ததுதான் அர்த்தம். இது வந்து புவனேஸ்வரி மேல சத்தியமணியே சொல்லலாம். இந்த தீபம் அப்படின்றது வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய தீபம். இந்த தீபம்ன்றது உங்க தலையெழுத்தை மாத்தக்கூடிய தீபம். குபேரன் சொல்லக்கூடிய யக்ஷராஜனின் அவரோட அனுகிரகத்தோட ஆசையோட அவரோட விருப்பத்தோட இந்த தீபத்தை பண்ணி உங்களுக்கு நாங்க தாராவாத்து கொடுக்குறோம். இந்த தீபம் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. தீப ஒளி திருநாள்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய எந்த தீபம் அடுத்த தீப ஒளி திருநாளுக்குள்ளெல்லாம் உங்க வாழ்க்கையை பல மடங்கு வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடியது.
நிச்சயமா பிரகாசமான மாற்றமா அது அமையும். ஏன்னா குபேரர், மகாலட்சுமி, பெருமாள் எல்லாருமே ஒரு சேர உங்க இல்லம் தேடி வந்து செல்வத்தை கொட்ட போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த தீப ஒளி திருநாள் அன்று உங்க இல்லம் பிரகாசமாக மாறுவதற்கு இந்த தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏற்றி உங்க வாழ்க்கையை சுடர்விட செய்யுங்க.
இந்த அற்புதமான குபேர கலச தீபத்தினுடைய விலை எவ்வளோ?
இவ்வளோ பெருமைகள் கொண்ட, இவ்வளோ தத்துவம் கொடுத்த, இவ்வளோ விஷயத்தை மாற்றக்கூடிய இதோட விலைன்னு பார்த்தோம்னா எல்லாரும் வாங்குற அளவுக்கு தான் நம்ம வச்சிருக்கோம். 1500 ரூபாய் வரும்.
Okay okay, super.
so இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அவங்க ஆத்மாத்மா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலசம், சொம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பானைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். கடன் கொடுத்தவரும் உள்ளதா இருக்காரு, கடன் வாங்கினவரும் உள்ளதா இருக்காங்க, என்னைக்குமே உள்ளதா இருக்காங்க.
ம் ம் வாங்கினவர் உள்ளதா இருக்காரு, நமக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியவங்களும் உள்ளதா இருக்காங்க.
ஸோ ஸ்ரீ அப்படின்னா லக்ஷ்மியை குறிக்கும். எதனாலனா இது வீட்டுல பெண்கள் மட்டும் தான் ஏத்த போறாங்க, ஆண்களுக்கு தான் இந்த யந்திரம்.
ம் ம் எந்திரம்.
அதுக்கப்புறம் நம்ம வீடு வந்து நல்ல வசதி தன்மை வாய்க்கிறதுக்கு இந்த கிளாத், ஆமா red cloth.
ம் மணி அட்ராக்ஷனுக்காக இந்த Red colour cloth.
So இது மாதிரி ஒரு எச்சு ஏற்றலாம். இது பார்த்தீங்கன்னா இது லக்ஷ்மி தேவிக்கு, இது குபேரனுக்கு.
ம் ம் okay okay.
குபேரன் வந்து எல்லோ கலர் தான் அவருக்கு வந்து வரும், அதனால yellow Colour. So இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நம்ம இந்த காப்பர் இது பித்தளையிலேயே நம்ம பண்ணிருக்கோம்.
பித்தளையிலேயே அந்த தாமரை தீபமும் பித்தளை தான்.
எல்லாமே பித்தளையிலேயே பண்ணிருக்கோம்.
சூப்பர். இந்த தீபம் யாருக்கெல்லாம் வேணுமோ 1500 ரூபாய் மதிப்புள்ள இந்த தீபம், என் எந்திரம் பிளஸ் இந்த கிளாத்தோட உங்க எல்லாருடைய இல்லங்கள்லையும் இந்த தீப ஒளி திருநாள் வந்து பிரகாசமாகட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
யார் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோம் கீழே கமெண்ட்ல பண்ணுங்க.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.